Five hundred invest பண்ணுறது மூலியமா டென் கே வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும். சும்மா வீட்டில் இருந்துட்டே ரைட்டிங் பண்ணால் போதும்.
ஸ்கேமான்றது வந்து நீங்க ஆடியோவெல்லாம் கேட்டாதான் தெரியும். கேட்காமயே நீங்க this is ஸ்கேமான்னு கேட்காதீங்க.
அது டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கவர்மெண்ட் அப்ரூவ்டோட நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வீட்டில் இருந்துட்டே ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னே சொல்லலாம். முருகனுக்கு அரோகரா.
முதலீடே வேண்டாம். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அது நீங்கள் நினச்ச டைமில் நினச்ச மாதிரி வேலை பார்த்து சம்பாதிக்கலாம். வெறும் நீங்கள் எழுதுனா போதும். உங்களுக்கு எழுதுறதுக்கான பேப்பரு, பென்சிலு, ஸ்கேலு, பென்னு எல்லாமே கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிருவாங்க. அவங்க சொல்கிறத அந்த பேப்பரில் எழுதி அனுப்புனா போதும். அப்படி அனுப்புனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். மாதமே நீங்கள் கொடுக்குற டைமை பொறுத்து, நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைமை பொறுத்து இவ்வளோ சம்பாதிக்கலாம். எனக்கு வந்து ஃபோன் வந்து இஎம்ஐயில் தான் நான் இதுக்கு முன்னாடி ஃபோன் வாங்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு ஆஃபரில் ஒரு ஃபோன் வந்துச்சு. அதை வாங்குறதுக்கு எனக்கு காசு இல்லை. நான் அந்த வேலை பார்த்தேன். நான் உடனே எனக்கு அமௌண்ட் அனுப்பிட்டாங்க. உடனே ஃபோன் வாங்கிட்டேன், ஐஃபோன் வாங்கிட்டேன். எனக்கு கடனே இல்லாமல் நிறைய பொருளை என்னால் சுயமாக சம்பாதிச்சு வாங்க முடியுது. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், படிச்சுட்டு லீவில் இருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்க, சைடில் ஏதாவது இன்கம் வேணும், எப்படி நீங்கள் வந்து வேலை தேடினாலும் ரொம்ப ஈஸியாக சூப்பராக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் சில வீடியோஸை ப்ரமோட் பண்ணுறாங்க, சில மொபைல் நம்பரை ப்ரமோட் பண்ணுறாங்க. இதோட சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரில. ஃபஸ்ட்டு இந்த ப்ரமோட் பண்ணக்கூடிய சில வீடியோக்களை மட்டும் நம்ம பார்ப்போமே.
நான் வந்து இப்போ புது மொபைல் வாங்கியிருந்தேன். அது எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக நான் மொபைல் வாங்கியிருந்தேன், இஎம்ஐ போட்டு வாங்கியிருந்தேன். இந்த மந்த் இஎம்ஐ கட்டுறதுக்கு என்கிட்ட சுத்தமாக அமௌண்ட் இல்லை, தௌசண்ட் மட்டும் தான் இருக்கு. இன்னும் த்ரீ தௌசண்ட்க்கு என்னடா பண்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருந்தேன். அப்பதான் நான் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தேன் நம்பர் ஃபில்லிங்கோட ஒர்க் வந்து ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த சிஸ்டர்கிட்ட பேசி அதுக்கப்புறம் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்ஷன் பார்த்து அமௌண்ட் ரிட்டர்ன் நம்ம வாங்கினோம். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நமக்கு வந்தது. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அந்த ரைட்டிங் ஜாப் நீங்களும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஒரு தடவை தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமா, திரும்பி நம்ம பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நம்ம ஒரு டைம் தான் எழுத முடியும். ஸோ அந்த ஜாப் வந்துட்டு ஒரு ரிவ்யூ கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ப்ரொமோஷன் அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. வீட்லயே இருந்து ஒரு ரைட்டிங் மூலியமா நல்ல அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம். நிறைய பேர் part time part time job சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேக்குறீங்க. இது கண்டிப்பா நூறு சதவீதம் உண்மையான ஜாப். நீங்க பயப்படவே தேவையில்லை.
இது ப்ரமோஷன் கிடையாது, தாராளமாக இவங்களை நம்பலாம். நானே வந்து இஎம்ஐக்கு பே பண்ணணும், தௌசண்ட் தான் கையில் இருந்துச்சு, மூவாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ணேன்னு இருக்கும்போது இந்த வேலை பார்த்தேன், எனக்கு அமௌண்ட் இமீடியட்டாக கிடச்சிது. ஸோ அதனால் பிரச்சனைகளையும் தப்பிச்சேன், எனக்கு வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு வீடியோ பார்ப்போம்.
முருகனுக்கு அரோகரா. இப்போ வந்து முந்தானேத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மாலை போட்டு என்னோட நாலு நாள் ஆகுது. முந்தானேத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனிக்கு போயிட்டு வரணும். போயிட்டு வர செலவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து காசு இடிக்கிற மாதிரி இருந்தது. அப்போதான் கடவுள்கிட்ட வேண்டினேன், முருகா என்ன இது சோதனை, நான் மாலை போடுற வரைக்கும் என் கையில் அவ்வளோ காசு இருந்தது, இப்போ வந்து காசே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனமுருகி ஸ்டோரியில கூட போட்டிருப்பேன் பாருங்க. அப்போ வந்து அந்த டைம்ல ரொம்ப ஃபீல் பண்ணி கடவுளெல்லாம் கும்பிட்டு ரொம்ப வேண்டிட்டு இருந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் அந்த ரைட்டிங் ஜாப் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதோட பேமெண்ட் வந்து எனக்கு இன்னைக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து அதை நான் எழுதுனது கூட எனக்கு மறந்துருச்சு. போன வாரம் நான் போட்டிருந்தது. இன்னைக்கு வந்து எனக்கு அந்த பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆச்சு. எனக்கு வந்து ஏன் இது வந்து இப்போ நான் ஒரு வீடியோவாக கொடுக்குறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு கோஇன்சிடென்ட் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா நான் கடவுள்கிட்ட வந்து வேண்டி கடவுளை நம்பினார் கைவிடப்படார் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கடவுள் வந்து ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. நான் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோ இவங்க போட்டிருக்காங்க. சில பேருக்கு நான் மெசேஜும் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி ஜாப் இருக்கா அப்படின்லாம் கேட்டேன். என்ன சொல்கிறாங்க, நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் சென்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தா உங்களுக்கு வந்து ஜாப் இருக்குது அப்படின்னு இவங்க ஷேர் பண்ண வீடியோலேயே நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். இந்த எம்எல்எம் ரிலேட்டடாக அதே கேங்கு தான் இவங்க ஷேர் பண்ணதில் most of the video writing ஜாப்னு சொல்கிறாங்க. ரைட்டிங் ஜாப் அப்படின்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அனுப்புங்க, நீங்கள் அனுப்புனீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வாங்கிட்டு நாங்கள் வந்து பேப்பரு பென்னுலாம் உங்களுக்கு அனுப்புவோம், கொரியர் சார்ஜு டெலிவரி சார்ஜ் இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் அனுப்புனீங்கன்னா பேப்பர்லாம் அனுப்புவோம். அதுக்கு லெவல் இருக்குது, ஃபஸ்ட் லெவலுக்கு இது, செகண்ட் லெவலுக்கு இது, எந்த லெவல் வேணும்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ அதான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அனுப்புனீங்கன்னா அதுக்கு ஒரு ஏதாவது ஒன்று சொல்லி இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் டார்கெட்டே. ஸோ இதெல்லாம் தயவு செய்து நம்பி உங்களை பண பணத்தை கொடுத்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அவங்க எந்த தருணத்துலையும் அவங்க நீங்கள் வந்து எழுதி அனுப்புறீங்கன்னு வைங்க, நீங்கள் எழுது சரியாக எழுதலை, இதில் மிஸ்டேக் இருக்குது, ஸோ எங்களை எங்களால் அமௌண்ட் தர முடியாது, எதையாவது ஒன்று சொல்லி உங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது நீங்கள் வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு சேலரி வரணும் அப்படின்னா நீங்கள் இதை பண்ணணும், இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும். சமீபத்தில் ஒரு நபர் நம்ம கண்ணீர் விட்டு அழுததை பார்த்தோம், ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய் இழந்திருக்கார் இதே பார்ட் டைம் ஜாபு அப்படின்னு சொல்லி வந்த ஒரு எஸ்எம்எஸ்னால. இவர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாபுன்னு வர எஸ்எம்எஸ் நம்பி பணத்தை இழந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட வலியையும் வேதனையும் பார்த்தா அவ்வளோ கொடூரமா இருக்கு, அவ்வளோ துயரமா இருக்கு. நம்ம இவங்களை பார்த்து என்ன இப்படிலாம் ஏமாறுவியா, இதை இதுக்குள்ள இதெல்லாம் நம்பி யாராவது பணம் கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் இப்போ இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் என்ன சொல்றது, இன்ஸ்டால ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்துடக்கூடாது, இப்படி ப்ரமோட் பண்ணிட்டு இந்த ஜாப் இருக்கு, நானே அப்படிதான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்தி, இருபத்தோரு வருஷமாக கவர்மெண்ட் ஜாப், கவர்மெண்ட் அப்ரூவலோட இந்த நிறுவனத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு இவங்க இவங்களே ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோவை பாருங்களேன்.
இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாத்தீங்க அப்படின்னா ஃபேக்கோ எதுவுமே கிடையாது. டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கவர்மெண்ட் அப்ரூவ்டோட நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வீட்டுல இருந்துட்டே ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பேபி இருக்குக்கா, நாங்க வந்து வெளியில போயிட்டு எங்களால ஒர்க் பண்ண முடியாது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தா சொல்லுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு இது வரைக்கும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த எல்லாருக்குமே இது வந்து ஒரு டெடிகேட் அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், எந்த ஒரு ஃபேக் எதுவுமே கிடையாது. நீங்க வந்துட்டு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற எய்ம் இருந்தது அப்படின்னா கீழே கொடுக்குற
அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்க, நான் அந்த மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க அனுப்ப அவங்க போட்ட நம்பர்லேயே மெசேஜ் பண்ணியிருக்கேன். ஹாய், பார்ட் டைம் ஜாப் கிடைக்குமான்னு மெசேஜ் பண்ணால் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் சென்ட் பண்ணுங்கன்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ கொடுத்தவொன்னே என்ன ஆடியோ அனுப்பிச்சிருக்காங்கன்னு கேட்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது work from home job. Company எங்கே லொக்கேட் ஆகிட்டு இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் இந்த கம்பெனி இருக்குது. ஜாபில் யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ஓவர் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் கொரியர் அனுப்புவோம். கம்பல்சரி இந்த ஜாபுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆஃபரில் போயிட்டுருக்கு. நார்மல் டேஸில் டூ தௌசண்ட் வாங்குவாங்க. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கனால தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. இதில் டூ டைப் ஆஃப் ஜாப் இருக்குது. நம்பர் writing job இருக்குது, ஃபார்ம் ஃபில்லிங் ஜாப் இருக்குது. நம்பர் writing job பற்றி நான் டீட்டெயில் சொல்லிடுறேன். ஆஃபர் ஷீட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எயிட்டி ஷீட்ஸ் கொடுப்பாங்க. ஃபோர் செவன் டேஸ் டைமு. நீங்கள் கையில் கொரியர் ரிசீவ் பண்ணி நெக்ஸ்ட் டேலேருந்து கவுண்ட் ஸ்டார்ட் ஆகும். செவன்த் டே ஈவினிங் நீங்கள் கொரியர் அனுப்பிச்சா போதும். ஃபோர் தௌசண்ட் இன்கம் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். எயிட்டி ஷீட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் இன்கம் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு கம்மியாக கம்ப்ளீட் பண்ணாலும் அதுக்கு உண்டான சேலரி கம்பல்சரி வரும்.
என்ன கம்பெனி, என்ன எழுத சொல்லுவாங்க, ஒன்றும் கிடையாது. ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட்டு, எதையாவது ஒன்று சொல்லி இப்படி ஏமாத்துறாங்க. ஸோ இந்த ரைட்டிங் ஜாபு நீங்கள் வந்து க எங்கேயும் வெளில போக தேவையில்ல, இவ்வளோ அனுப்புங்க நாங்கள் கொரியர் பண்ணுறோம் அப்படின்லாம் வர்ற அட்வர்டைஸ்மெண்ட்டை அப்படிலாம் பேசி மனசாட்சி இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த இன்ஃப்ளூயன்சஸ்லாம் நம்பாதீங்க. தயவு செய்து உங்கள் பணத்தை அதில் போட்டு கொடுத்து ஏமாறாதீங்க. பணத்தை கொடுத்துட்டு இது கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்க, பணத்தை கூட விட்டுருங்க. ஆனால் பணத்தை கொடுத்துட்டு உங்களை ட்ரஸ்ட் பண்ண வச்சு நம்ப வச்சு உங்களை காக்க வெயிட் பண்ண வைக்கிறாங்கல்ல, உங்களுக்கு அமௌண்ட் வரும் அமௌண்ட் வரும், நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த நேரம்லாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் இதில் ஒரு ஸ்கேம் கும்பல்கிட்ட உங்களோட நேரத்தையும் பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜென்யூனாக இருக்கக்கூடிய இல்லை வேறு ஏதாவது ப்ரொஃபஷ்னலாக இருக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் வந்து பண்ணும்போது அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பாருங்கள். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி வர்ற விளம்பரத்தெல்லாம் நம்பாதீங்க. இந்த ரைட்டிங் ஜாப்பு இது தமிழில் மட்டும் இல்லை, எல்லா லாங்குவேஜ்லேயும் ஸ்கேம் பண்ணுறாங்க. இப்போ ஹிந்திக்கு கூட நான் உங்களுக்கு சில வீடியோஸ் போடுறேன் பாருங்க.
ये नोट्स हैं जिन्हें आप कॉलेज के अंदर बनाते हो और एक ये नोट्स हैं जिनको आप कॉलेज की पढ़ाई के साथ बना सकते हो और घर की सफाई के साथ बना सकते हो।
एबी पब्लिकेशन से आज सैलरी रिसीव हुआ है और ये कंपनी बहुत जेन्युइन है और ट्रस्टेड भी है।
हेलो गाइस, आज मेरा पार्सल आ गया है।
और इसके अंदर है शीट।
சில வீடியோஸ்ல என்ன சொல்றாங்க, சில பேர் வந்து சொல்லும் போதே நாங்கள் நோபல் பிரைஸ்க்காக வந்து சில புக்கை வந்து அனுப்புகிறோம், ஸோ அதுக்கு வந்து நாங்கள் காப்பி பண்ணணும், ஸோ அந்த காப்பிக்காக தான் டெக்ஸ்டாக எழுத சொல்கிறோம் அப்படின்னு என்ன, அதாவது வாய்க்கு வந்ததை உருட்டுறாங்க. ஸோ தயவு செய்து நம்பாதீங்க. நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு ரூபாவாக இருந்தாலும் உங்களை பொய் சொல்லி ஏமாற்றி அவங்க வந்து வாங்குறாங்க அப்படின்னா அது ஸ்கேம் தான். ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் பேசுகிறத, இந்த இன்ஃப்ளூயன்சஸ்னால் ரொம்ப பிரபலமாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கும், இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கும். இன்ஸ்டாகிராமில் அப்படி ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு அவங்க வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட பேரம் பேசுறது, ஒரு வீடியோவுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி அவங்க ஷேர் பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்னொரு கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லி போயிடுவாங்க. பட் பணத்தை கொடுக்கறது யார்? நீங்கள் தான் பணம் கொடுக்குறீங்க. இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் பணம் வாங்குறாங்க. ஸோ தயவு செய்து இப்படிப்பட்ட வீடியோலாம் நம்பாதீங்க. மினிமம் இப்படி போடுற ஃபோன் நம்பர் போடுறவங்களுக்கு அந்த கம்பெனி நேம் போட தெரியாதா? ஒரு சின்ன ஒரு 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 நார்மலான ஒரு கேள்வி தானே. ஃபோன் நம்பர் போடுறவங்க இந்த கம்பெனிக்காக இப்படி எழுத சொல்றாங்க அப்படின்னு போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுல என்ன வந்துருச்சு? ஸோ தயவு செய்து இந்த மாதிரி ரைட்டிங் ஜாபு அப்படிலாம் வரதை நம்பாதீங்க.